தர்க்கம் பண்ணாதீங்க அப்படிம்பாரு. ஆனா அவர் சொல்றது அத்தனையுமே உண்மை விஷயம் கரெக்டு தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு பல ஜென்மங்கள் வேணும். உண்மையை சொல்றேன். இன்னைக்கு இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா கதை மாதிரி விளையாட்டா பேசுறாருன்னு நினைக்காதீங்க. அந்த விளையாட்டா பேசிட்டே டான்ஸ் ஆடிட்டே பாட்டு பாடிட்டே ஒரு கருத்தை உள்ள நுழைக்கிறார். அந்த கருத்தை பிடிங்க, விளையாட்டை விட்டுருங்க. இதான் நாங்க கத்துட்ட ஒண்ணு. என்ன பாயிண்ட் சொல்றாரு
டான்ஸ் ஆடுங்க, டான்ஸ் ஆடி.
சார். அதெல்லாம் நீங்க காது கேட்கணும் சார். இது எங்க செக்ஷன் சார்? இல்ல அந்த மாதிரி அவருடைய, ஆமா, இது எங்க செக்ஷன் சார்? தமிழ் டிரான்ஸ்லேஷன். அது மலேசிய தமிழ் வேற.
மேடம், எவ்வளோ ஊருக்கு போய் எவ்வளோ பார்த்துருப்பீங்க, எத்தனை குரு பார்த்துருப்பீங்க, எத்தனை டிப்ளமா, எத்தனை டிகிரி வச்சிருக்கீங்க?
கண்டிப்பா சார். நானா எக்கச்சக்கம் sir.
Mike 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 mike.
PhD doctor.
PhD doctor வேற. இந்த மாதிரி சிம்பிளா இருங்க, நீங்க காட்டி கொடுக்கணும்.
உண்மையிலே சார். இல்ல சார், கொஞ்சம் போட்ட சார்.
புரியுதுங்களா? எவ்வளோ மேடம், எவ்வளோ பேர் கேட்கலாம் மேடம்.
உண்மையிலே ஒரு 5 நிமிஷம் நான் சாரை பத்தி சொல்றேன்.
நான் சாதாரண டீச்சராக வந்திருக்கேன், ஒரு வாட்சி
நானே அப்படி தான் நினைச்சேன். ஒரு டீஷர்ட் என்கிட்ட கேட்பாங்க முதல்ல, யார் பாட்டி யாரு சிவா சார் ஏதோ பெருசா கமண்டலம் கமண்டலம் போட்டு வருவாங்க சிவா சார். நான் எல்லாம் எடுத்து வச்சிருப்பேன். மேடம் சிவா சார் இதோ அங்கே இருக்காரு. திரும்பி இல்லை மேடம் நான் சிவா சார். ஏ அதாங்க இருக்காரு. இல்லை மேடம் கிளாஸ் ஏ டிஷர்ட் போட்டுருக்காரு, அவர் டிஷர்ட் இவரா அப்படிம்பா. இதுதான் 10 வருஷமா இதே தான், இன்னும் 15 வருஷம் ஆனாலும் இதே தான்.
அவ்வளோதான்.
வேணா கலர் வேணா மாற்றுவார், அவ்வளோதான்.
சரியா? Model 7.
டிப்ளமோ 7
ஓகே, சரியா? Okay, right. Model 7. Okay madam, இது வந்து
பிராணாவயலட் ஹீலிங், உடல் மனம் மற்றும் ஆன்மாவின் கருத்தை புரிந்து கொள்ளுதல்.
body, mind and soul.
இதுதான் மாடல் 7உடைய ஒரு concept.
Body, mind and soul இது ரொம்ப முக்கியம் மேடம், புரியணும். இந்த மைண்ட் யாரு, இந்த பாடி யாரு, இந்த சோல் யாரு, இதை வச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. சிம்பிளா போயிடலாம். இன்னைக்கு பொம்பளை போட்டிருக்கீங்க, பொம்பளை பாடி மைண்ட் வந்து ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்க. பொம்பளை இது பண்ணக்கூடாது, அதை பண்ண, இது பண்ணக்கூடாது ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்க. அப்புறம் சோல், உன் சோல் வந்து இதுன்னு எல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. சரிங்களா? சிம்பிள் தான். Next, understand how the mind can affect the body.
மனம் உடலை எவ்வாறு பாதிக்கும் என்பதை புரிந்து கொள்வது. மனம், உடல், மனம், ஆன்மா.
Okay, okay. Next, shape, the shape, organs, fluid.
உடல் வடிவம், உறுப்பு, திரவம், திடப்பொருள்,
Fluid என்ன மேடம்?
ரத்தம்,
ரத்தம், நீர், அப்புறம் சாலிட், போன்ஸ், எலும்புகள்.
உறுப்புகள் யாருக்குன்னு சொல்லலாம்.
இவ்வளோ இருக்கு ஃபுல்லா.
இதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு சார் நிறைய. நெக்ஸ்ட் ஸ்கிப் பண்ணலாம் சார்.
ஓகே, ரைட்டா?
ஓகே, உடல் வெப்பநிலை வந்து 38.4 Fahrenheit, 36.8 Celsius.
நெக்ஸ்ட் பாடி டெம்பரேச்சர், இதை மெயின்டைன் பண்ணோம், பாடி இதை மெயின்டைன் பண்ணோம்.
திரவ
அப்புறம் பாடி pH.
இந்த pH Value, பாடியோட ஃப்ளூயிடோட pH.
S, இந்த தண்ணி வந்து 7, அது கீழே போனாக்க ஆசிட், அது மேல போனாக்க ஆல்கலைன். ஸோ பாடி 7.3, 7.4. அதனால உங்களுக்கு ஆசிட் சாப்பிடக்கூடாது, இருக்கு. You can eat as food. சரிங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து என்ன மேடம் பாருங்க,
உடல் நலனுக்கான ரசாயனங்கள்,
கண்டிப்பா தேவைப்படுது.
அதன் நலனுக்கான எரிவாயு,
Gas, oxygen, carbon dioxide. Next
உணவு கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்புகள்,
food, protein, fat, இதெல்லாம் தேவைப்படுது. நெக்ஸ்ட் வந்து மினரல்ஸ், வைட்டமின்ஸ், இதெல்லாம் தேவைப்படுது உடலுக்கு.
தாதுக்கள், விட்டமின்ஸ், இதெல்லாம் நம்ம உடம்புக்கு தேவைப்படுது அப்படிங்கிறோம். அது என்ன முறையில நம்ம சாப்பிடுறது தான் கிளாஸ்.
அப்புறம் இது சொந்தமாகவே செய்யும்.
அதில் எது அது பாடி சொந்தமா கெமிக்கல் கிரியேட் பண்ணிக்கும்.
பாடி பாடி சொந்தமாக செய்யும். எஸ். எது மேடம்? ஒன்று ஒரு பேர் சொல்லுங்க பாப்போம். பாடி என்ன கெமிக்கல் செய்யுது? எல்லாருக்கும் தேவைப்படுது. என்ன மேடம்? இன்சுலின் சொந்தமா உருவாக்குது. தைராக்சின், ஹார்மோன்ஸ், டெஸ்டரான், செரோட்டோனின் சொந்தமா பாடி செய்யணும். இந்த மைண்டு ரொம்ப ரொம்ப நெகட்டிவ் என்ன செய்ய முடியாம போயிடும். அதெல்லாம்
நல்ல மனநிலையோட போது ரசாயனம் நல்ல முறையா சுரந்து உடலுக்கு நல்லது பண்ணுது. உங்க எண்ணங்கள் மாறும்போது ரசாயனத்துல மாற்றம் வந்து உடலுக்கு துன்பத்தை கொடுக்குது அப்படிங்கிறாங்க.
இதெல்லாம் எமோஷனல் ஆகுறீங்க மேடம் லேடிஸ் எல்லாம்.
எமோஷன் ஆகும்போது ரசாயனத்தோட தன்மை மாறி போயிடும்.
சரியா? நெக்ஸ்ட் படிங்க மேடம்.
சிறப்பு ஹார்மோன்களின் உற்பத்திக்கு உடல் சூழல் மிகவும் முக்கியமானது. அதாவது நம்ம வந்து ஒரு மகிழ்ச்சியான மனநிலை இருக்கும் போது தான் அந்த ஹார்மோன்ஸோடைய அமைப்புகள் மாறுது அப்படிங்கிறோம். நாளமில்லா ஹார்மோன்கள்.
எண்டோக்ரைன் ஹார்மோன்ஸ் லேடிஸ் எத்தனை எண்டோக்ரைன் இருக்கு எங்களுக்கு? நீ பீரியட் வருது, எங்க இந்த லேடி? அவங்க ப்ளீட் பண்றாங்க, ப்ளீடிங் நேற்று வந்தாங்களா ஒருத்தங்க?
யார் சார் தொடர்ந்து ப்ளீடிங் இருந்துச்சுன்னு சொன்னீங்களே நேற்றுக்கு? இன்னைக்கு வரல சார்.
வரலையா? வரணும் மேடம், உடம்பு செக் பண்ணி பார்க்கலாம் எப்படின்னு.
வருவாங்க சார், ஒரு 11 மணிக்கு வருவோம் சார்.
அந்த ரத்தம் புரியுங்களா உள்ளுக்கு போயிட்டு அங்க போயிட்டு பிளேட்லெட்ஸ் அங்க போனா மூட முடியும். ஒரு கையில ஒரு காயப்பட்டிருக்கு, என்ன நடக்கும்? சொந்தமாவே நல்லாவும். ஆனா நம்ம கையில புடிச்சுக்குவோம். ஏன் புடிச்சுக்குவோம்? ரத்தம் வெளியாகாம புடிச்சுக்குவோம். ரைட்டா? ரொம்ப நாள் தையல் போடுவாங்க டாக்டர் அந்த இதை மூடுறதுக்கு. இதெல்லாம் நடக்கும்.
சின்னதாக வெட்டிச்சுன்னா அப்படியே ஒரு கொஞ்சம் 5 நிமிஷம் பிடிச்சா அதுவே உடல் தன்னைத்தானே ஹீல் பண்ணி ஜாயிண்ட் ஆகிக்கும். கொஞ்சம் பெருசாக இருந்தால் மட்டும் நம்ம தையல் போடுற வெளியே அதை தான் சொல்கிறார்.
சரிங்களா? அதே மாதிரி எண்டோக்ரைன் ஹார்மோன்ஸ், ஒரு ஹார்மோன்ஸ் வரும்.
நாளமில்லா ஹார்மோன்கள்,
Ovaries, uterus, pituitary gland, thyroid gland, adrenal glands.
இதெல்லாம் நாளமில்லா ஹார்மோன்கள்.
சரியா? நெக்ஸ்ட் வந்து என்சைம்.
நெக்ஸ்ட் நொதிகள், என்சைம்ஸ்,
என்ன மாதிரி என்சைம் சொல்லுங்க மேடம்? வாயில வருது அமைலேஸ், அப்புறம் வயிற்றுல வருது என்சைம், பேங்க்ரியாஸ்லேருந்து பெப்டிக் ஆசிட் இதெல்லாம் வரும். அந்த டைஜஷனுக்கு வரும். எவ்வளோ என்சைம்ஸ் இருக்கு மேடம். சொந்தமாகவே உற்பத்தி உற்பத்தி.
உற்பத்தி ஆகும் என்சைம்ஸ்.
சரிங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு
அமினோ அமிலங்கள், புரதம் சத்து,
Acid protein பண்றதுக்கு எல்லாமே சொந்தமா மேனுஃபேக்சர் பண்ணுது. ஆனா தேவைப்படுது சரியான சாப்பாடு, மினரல்ஸ், அயன்.
இதெல்லாம் கரெக்டா வரணும்னா சரியான முறையில சாப்பிடணும் அப்படிங்கிற.
மேடம், அந்த அயன் வந்து என்ன தேவைப்படுது? அயன் ரத்தத்துக்கு தெரியுமா?
அயன் இரும்பு சத்து.
உங்க ரெட் பிளட் செல் 3 மாதம் செத்து போயிடும். 3 மாசம் ரெட் பிளட் செல் செத்து போயிடும். புதுசா செய்யணும், அது அயன் தேவைப்படுது. சாப்பாடு லேடிஸ் எவ்வளவு ரத்தம் போகுது மேடம் ஒரு லேடிஸ் நேரத்துல? திருப்பி செய்யணுமே, இன்னொரு மாசத்துல ரத்தம் திருப்பி போக போகுது. எவ்வளவு அயன் போகுது சொல்லுவாங்க. அயன் பத்தல ரத்தம் ஏற்றுவாங்க, அயன் சாப்பாடு சாப்பிட சொல்லுவாங்க. புரியுதா மேடம்? நெக்ஸ்ட் வந்து ஃபேட்,
கொழுப்பு அமிலங்கள்
ஃபேட்டி ஆசிட் இதுவும் செய்யும். இதெல்லாம் சொந்தமா செய்த உடம்பு. உங்க மைண்ட் சரியில்லைன்னா விட்டுரும், ஒரு பிரச்சனை வர ஆரம்பிக்கும். சில பேர் மேடம் நான் சைவம், நான் சைவம், சாம்பாரும் சோறும் சைவமா மேடம்?
இல்ல, அதுவும் நம்ம
எல்லாம் ஃபுல்லா சாப்பிடணும். சாப்பாடு போயிட்டு இருக்குதான் இருக்கும். மசில்ஸ் எல்லாம் எடுத்துரும் மேடம், எலும்பாயிருவீங்க, தூக்க கூட முடியாது. சும்மா சும்மாலாம் சைவம் நினைக்காதீங்க, நல்லா சைவம் சாப்பிடணும். மாடு எவ்வளவு மேடம் சாப்பிடுது? மாடு மாடு காலையில சாப்பிடுது, நைட்லயும் கொடுக்க மேடம். எவ்வளவு சாப்பிடாது, சாப்பிட பத்தல, உங்களுக்கு பால் வேற கொடுக்குது. உங்களுக்கு பால் கொடுத்து மேடம் அதுக்கு வந்து அது போன்ல செய்யணும், சதையை செய்யணும். அந்த சதையோட சாப்பிடுறாங்க. எவ்வளவு சாப்பிடாது. புலி ஒரு நேரம் சாப்பிட்டா சொல்ல போய் படுத்துரும் புலி. அந்த சாப்பிடும் போது அது எல்லாமே இருக்கு. ரத்தத்தை சாப்பிடுது, ஒரு பெண்ணுக்கு தர ரத்தத்தை சாப்பிடுது, அது எல்லாமே இருக்கு. ஆனா மாடுக்கு எவ்வளவு கால்சியம் பார்க்கணும் மேடம்? அந்த கால்சியம் எங்கேருந்து வருது? புல்லுலேருந்து வருது. எவ்வளவு புல்லு சாப்பிடணும், புரியுதுங்களா மேடம்? அந்த மாதிரி இதெல்லாமே நம்ம சமூகம் செய்யணும். நெக்ஸ்ட்,
நம் உடல் சூழலை எவ்வாறு நாம் குழப்புகிறோம்? தவறான உணவை உண்ணுதல், சரியான உணவு முறை கிடையாது, நீரிழப்பு, குளிர் மற்றும் சூடான உணவு முறைகள், இந்த மாதிரிலாம் சாப்பிட்றதுனால நம்ம உடல் பாதிக்குது அப்படிங்கிறோம். தவறான உணவுலாம் அடிக்கடி சாப்பிடுறது, நினைச்சப்ப சாப்பிடுறது, போர் அடிக்கிறதா சாப்பிடுறது, தயிர் பத்தல, தண்ணியே குடிக்க மாட்டாங்க.
பத்தாத தண்ணி, டீஹைட்ரேஷன், தண்ணி பத்தல, தண்ணி பத்தல மேடம், சரியா? அப்புறம் கோல்ட் அண்ட் ஹாட் ஃபுட்.
குளிர் மற்றும் சூடாகவும் குடிக்கூடாது, கூலாகவும் குடிக்கூடாது. பாடியை
சில நேரத்தில் மேடம் உங்க பப்ளிக் டாய்லெட் இருக்குல்ல, நான் போவேன் பஸ் ஸ்டாண்ட்ல பப்ளிக் டாய்லெட் உள்ளுக்கு போக முடியாது மேடம். என்ன பண்ணாத அமோனியா நாத்தம், அமோனியா நாத்தம் அடிக்கும் மேடம். இன்னும் அப்படின்னா டீஹைட்ரேஷன். தண்ணி குடிக்க அமோனியா வருது.
ஓ, அந்த மாதிரி வாசனை வரதுக்கு காரணம் என்ன? இப்போ தண்ணி நிறைய குடிங்க.
அமோனியா தண்ணிக்குள்ள அமோனியா வெளியே வருது. அந்த சிஸ்டம் அந்த மாதிரி செய்யும். புரோட்டீன்லாம் வெளியே வருது மேடம்.
அப்ப இன்னும் நல்லா தண்ணி, நிறைய தண்ணி குடிக்கணும்ன்றீங்க.
குடிக்கணும். தண்ணி கலரை பார்க்கணும். ரொம்ப மஞ்சள்னா எஸ் தண்ணி குடிக்க. எங்க மேடம் சூட்ல வந்து ரொம்ப வேர்க்கும், அது எல்லாமே வெளியாயிருது.
தண்ணி பத்தலைன்னு அர்த்தம்.
தண்ணி கிட்னி பத்தாது.
பத்தாது.
குடிக்கணும், தண்ணி குடிக்கணும்.
மஞ்சளா நம்ம போறோம் இல்லைங்களா? அப்ப நம்ம தண்ணி பத்தலைன்னு அர்த்தம். அப்ப தண்ணி அதிகமா கொடுக்கணும். அந்த மாதிரி சொல்றாங்க சார்.
யார் ரொம்ப கஷ்டப்படுறது?
சார்,
யார் ரொம்ப கஷ்டப்படுறது? லேடிஸ். புரிஞ்சு வச்சுக்கீங்க. பப்ளிக் டாய்லெட் இல்ல, எங்க போவாங்க? பஸ் நிற்கும், ஆம்பளை நாம போய் போட்டுட்டு இருப்பாங்க ஆம்பளைங்க. பொம்பளை என்ன மேடம் பண்ணோம்? வெளியே வர முடியுமா? சொல்லுங்க மேடம். எல்லாம் புரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆமா இல்லையா? ஸோ நீங்களே சேவை பண்றீங்க மேடம், புரிஞ்சுங்களா?
ஆமா சார். சார், இப்போ டிவைஸ் வந்திருக்கு சார். டீ கப்னு ஒரு டிவைஸ், டீ கப்னு ஒரு டிவைஸ் வந்திருக்கு.
என்ன மேடம்?
மென்னு மாதிரி லேடிஸ் நின்றுட்டு
சரி மேடம். ஏதாச்சும் பண்ணிக்க மேடம், ஏதாச்சும் பண்ணிக்கிங்க, நோ ப்ராப்ளம். பண்ணுங்க, ஏதோ பண்ணுங்க, எல்லாம் வெளியாக்கிறீங்க. புது தண்ணி குடிங்க. ஸோ நெக்ஸ்ட் மேடம்.
நெக்ஸ்ட், பெண்ணின் மாதவிடாய் சுழற்சி.
எஸ்,
சாதாரணமாக மாதவிடாய் சுழற்சி 28 நாட்கள் இருக்கும். இந்த நேரத்தில் அவளுக்கு பல ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்படுகிறது.
எவ்வளோ ஹோமோன்ஸ் வருது மேடம்? எவ்வளோ ஹோமோன்ஸ்?
அந்த பீரியட்ஸ் டைம்ல
ஹோமோன்ஸ் வரல, பீரியட் மிஸ் ஆயிரும்,
அந்த ஹார்மோன் சரியான முறையில் வரலன்னா பீரியட்ஸ் டைம் தள்ளி போகுது.
மிஸ் ஆயிரும். இல்லாட்டி 2 பீரியட் ஒரு மாசத்துல அந்த மாதிரி இருக்காங்க மேடம்.
15 நாளைக்கு ஒருக்கா வரும்.
எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நெக்ஸ்ட், ரத்தம் நிக்காம போயிட்டு இருக்கோம்.
அதிகமான ப்ளீடிங் போயிட்டே இருக்கும்.
நிப்பாட்டுற சக்தி இல்லை, வெளில போவோம்.
இல்லை,
சந்திர ஆத்மா உட்காந்துருக்கோம், ரத்தத்தை குடிச்சிட்டு இருக்கோம். எப்படி பாக்குறீங்க? வலி கொடுக்க இடத்துல போனாக்கா அந்த மாதிரி பலி வந்துடும் மேடம். அந்த மாதிரி ஆத்மா உட்காந்துரும், ரத்தம் பலி வந்துடும். எனக்கு குடிச்சிட்டு இருக்கோம். 2.5 வருஷம் ஒரு லேடி ஹீல் பண்ண மேடம். 2.5 வருஷம் ஒரு ஆத்மா காளி கோயில் ஆத்மா உட்காந்துருக்காங்க. பார்க்க என்னடா இருந்தாலும் பேச நினைக்கிறீங்க.
ஆமா சார்.
வெள்ளைக்கார ஊர்ல பாத்தீங்களா மேடம்? எல்லா ஊர்ல இருக்கு இந்த மாதிரிலாம். இந்த மட்டும் இல்லை, சரிங்களா? எவ்வளோ ஹோமோன்ஸ்.
இது அவருடைய உணர்ச்சிகளை பல வழிகளில் பாதிக்கலாம்.
எஸ், மாதவலி வந்தாலும் எமோஷன், வராட்டியும் இன்னமும் எமோஷன். ஏன்டா வரல, கோயில் போகணுமே, மாதவலி வந்துச்சே, என்ன எப்படி கோயில் போடுறது? எது முக்கியம்? உங்க மாதவலி முக்கியமா, ஒரு கும்ப விஷயம் முக்கியமா? அதை திங்க் பண்ண ஆரம்பிங்க. என்னமோ மருந்து சாப்பிட்றீங்களா மேடம்? மாதவலி வர ஒரு கோயில் போறதுக்கு எவ்வளோ எஃபெக்ட் பண்ணும். சரிங்களா? நெக்ஸ்ட்,
அவருடைய மாதவிடாயை நினைத்தாலே நிறைய அசௌகரியங்கள் இடும். அப்பா இன்னும் 4 நாள்ல பீரியட்ஸ் ஆயிட போது நினைச்சாலே அப்பவே மாறி போகுது சார்.
நினைச்சாலே பயம் மேடம். அவ்வளோ எமோஷன் வருது.
ஆமா சார்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்களா எவ்வளோ ஹோமோன்ஸ்?
இது இதில் நிறைய பார்த்தாச்சு.
தைராய்டு, பாராதைராய்டு, pancreas, adrenaline.
பார்ப்போம். நெக்ஸ்ட்
Next பாருங்க, ஒரு லேடி இந்த வீடியோ பாருங்க மேடம், அழகாக சொல்லியிருக்காங்க.
ஒரு வீடியோ போட வருவாங்க.